அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு களங்கமில்லாத கண்கள். கதை ஆசிரியர் அனு ஜெயபிரகாஷ். கதை பதிவு மே 2, 2023. நாம் வாழக்கூடிய உலகில் பெண்களுக்கு பல்வேறு தீங்குகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளிலும் பெண்களுக்கு பல்வேறு கொடுமைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. தினமும் செய்தி ஊடகங்களில் பெண்களுக்கு பல்வேறு கொடுமைகளை பற்றி சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் சிறுமிகளுக்கும் பாலியல் தொந்தரவு நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் செய்திகளில் வராமலே பல்வேறு நிகழ்வுகளும் இங்கே இப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள், அநீதிகள் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே இந்த உலகத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றது. பெண்கள் எப்பொழுது வெளியே சென்றாலும் ஒருவித அச்சத்துடனே வெளியே செல்கின்றார்கள். பெண்களுக்கு நடக்கும் ஒவ்வொரு கொடுமைகளுக்கும் முழு முழு காரணம் பெற்றோர்களே. ஆம், வக்ர புத்தி உள்ள ஆண்மகனை பெற்றெடுத்த பெண்களை அவர்களை ஒழுங்கா வளர்க்காமல், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்காமல் பெண்களை தெய்வம் போல் பார்க்க வேண்டும். இன்றைய சிறுகதையில் வரும் கதாநாயகி தன் வக்கர புத்தி உள்ள கணவனிடமிருந்து விடுதலை பெற்றாளா இல்லையா, தன் மகனுக்கு அப்படி என்னதான் சொல்லிக் கொடுத்து வளர்க்கிறாள் என்பதை இன்றைய சிறுகதையில் சென்று பார்க்கலாம். வாருங்கள், சிறுகதைக்குள் செல்வோம். இன்றைய சிறுகதையும் குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று பெற்றோருக்கு ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாகத்தான் இருக்கிறது இது. ரயிலில் தன் மகனோடு ஏறி உட்கார்ந்தாள் யாமினி. மகனுக்கு 13 வயது. நேற்றுதான் ஆரம்பித்தது. எதிர்பாராத இந்த பயணம் தன் கணவன் என்ற உறவை பிரிந்த பிறகு முதன்முறையாக தன் மகனோடு ஒற்றை தாயாய் தொடங்கியது அந்த ரயில்தான். மகனோ ஜன்னல் வழியாக இயற்கையை ரசித்துக் கொண்டு ஆர்வமாக 1000 கேள்விகளை கேட்டுக்கொண்டே வந்தான். அவன் கேள்விகளுக்கு முழு மனதோடு பதில் சொல்ல முடியவில்லை என்றாலும் ஒப்புக்கு ஏதோ பதில் சொல்லிக் கொண்டே வந்தாள். ஆனால் மனம் முழுவதும் 14 ஆண்டுகளாக இப்படி ஒரு வக்ரபுக்தி உடைய ஆணோடு வாழ்ந்து தவறு செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்ச்சி அவளை கொன்று கொண்டிருந்தது. எப்படி இப்படி அவனால் நடந்து கொள்ள முடிந்தது என்று தெரியவில்லை. திருமணமான புதிதில் அவனை பற்றி எதுவும் தெரியவில்லை. ஆனால் நாட்களாக நாட்களாக அவன் பார்வையில் ஏதோ களங்கம் இருப்பதை உணர்ந்து கொண்டாள். எந்த பெண்ணை பார்த்தாலும் அவன் கண்களை பார்த்து பேசுவதில்லை. நேராக கழுத்துக்கு கீழே தான் அவன் பார்வை செல்லும். யாமினியும் அவனை மாற்ற என்னென்னவோ முயற்சி செய்தாள், முடியவில்லை. இதுவே போன வருடம் எல்லை மீறி சென்று விட்டது. அவள் வீட்டில் இல்லாத நேரம் வீட்டில் வேலை செய்யும் பெண்மணி அவளுடைய 10 வயது மகளை வீட்டிற்கு கூட்டி வந்திருக்கிறாள். எத்தனையோ முறை வேலை வந்த பெண்ணை தவறாக பார்த்து அவளிடம் மாட்டிக்கொண்டுள்ளான். ஆனால் அன்று அந்த சிறு குழந்தையிடம் எப்படி அவனால் தவறாக நடந்து கொள்ள முடிந்தது என்று தெரியவில்லை. அவளை ஏதோ பாலியல் சீண்டல் செய்து அந்த குழந்தை அவள் தாயிடம் இதை சொல்லிவிட்டாள். அந்த பெண்ணோ ஆத்திரத்தில் அந்த மிருகத்தை அடித்து உதைத்து விட்டாள். நான் என் வீட்டிற்கு சென்றபோது கண்ட காட்சிகளை எனக்கு எல்லாவற்றையும் உணர்த்தி விட்டன. அம்மா, இனிமே நான் உங்க வீட்டுக்கு வேலைக்கு வரமாட்டேன். என்ன ஏதுன்னு தெரியணும்னா உங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கோங்க. இவரு இதுக்கு மேல திருந்தலைன்னா நான் நேரா போலீஸை பிடிச்சு கொடுத்துடுவேன், பார்த்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு வெளியேறிவிட்டாள். அதன் பிறகு யாமினி அவனிடம் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. மறுநாளை டைவர்ஸுக்கு அப்ளை செய்து விட்டாள். அவனும் அந்த நிகழ்வுக்கு பிறகு கூனி குறுகி போய்விட்டாள். எத்தனையோ முறை யாமினிடம் தன்னை மன்னிக்குமாறு கெஞ்சி பார்த்தான். ஆனால் அவள் கண்களாலே அவனை சுட்டு பொசுக்கி விட்டாள். இப்போது நிரந்தரமாக அவனை பிரிந்து விட்டாள். இனி தன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்ற பயம் அவளுக்கு இருந்தாலும் தன் மகனை அந்த கயவனை போல் இல்லாமல் நல்லவனாக வளர்க்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் ஓடிக்கொண்டிருந்தது. இப்படி அவள் என்ன ஓட்டம் எங்கோ இருக்கையில் எதிர் இருக்கையில் ஒரு இளம் தாய் கை குழந்தையோடு வந்து உட்கார்ந்தாள். ஏறியதில் இருந்து அந்த குழந்தை அழுது கொண்டே இருந்தது. எப்படி தாய்ப்பால் கொடுப்பது என்று தெரியாமல் தவித்து போனான். சர்வேஸ் கண்ணா, இங்க பாரு, அந்த ஆண்டி குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும் போல. நீ இங்க இருக்கதால அவங்க சங்கடப்படுறாங்க. நீ பேசாம அம்மா மடியில படுத்து கண்ணை முடிக்கும், அந்த ஆண்டி கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும் என்றாள். அவனும் சரிம்மா என்று படுத்து கொண்டான். சிறிது நேரத்தில் அந்த பெண் குழந்தைக்கு பாலூட்டி விட்டு அவளும் தூங்கி விட்டாள். சர்வேஸ், இப்போ அம்மா ஒன்னு சொல்றேன், பொறுமையாக கேட்கணும், சரியா என்றாள் யாமினி. ம், சொல்லுங்க அம்மா என்றாள். சர்வேசு, பசு அதோட கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கறத பார்த்திருக்கிறியா என்றாள். ம், பார்த்திருக்கேம்மா என்றாள். அது போலதாண்டா லேடிஸுக்கும் பிரெஸ்ட் இருக்கு. அதோட வேலையை குழந்தைக்கு பால் தர்றதுதான். எல்லா குழந்தைகளும் அவங்க அம்மா கிட்ட அங்கே இருந்துதான் பால் குடிச்சு வளர்றாங்க. அதுவும் ஒரு உடல் உறுப்பு, அவ்வளவுதான். அதனால பெண்களோட மேலாடை விளங்கினால் அங்கே பார்க்க கூடாது, அது ரொம்ப தப்பு. உன் ட்ரெஸ் விளங்கினா உன்னை யாராவது குறுகுறுன்னு பார்த்தா உனக்கு எப்படி இருக்கும் என்று கேட்டாள். அம்மா ஒரு மாதிரி கூச்சமாயிருக்கும் என்றான். அப்படிதானே, அப்போ பெண்களுக்கு இருக்கும் என்றாள். ஆமா அம்மா என்றான். அப்போது உனக்கு இன்னைக்கு நான் ஒன்னு சொல்றேன், கேட்டுக்கோ. எந்த பெண்ணை பார்த்தாலும் அவ கண்ணை பார்த்துதான் நீ என்னைக்குமே பேசணும். அவங்க போட்டிருக்கும் ட்ரெஸ்ஸையும் அவங்க கழுத்துக்கு கீழேயும் நீ பார்க்க கூடாது. அது ரொம்ப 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 தப்பான செயல். அப்படி நீ எப்பவுமே செய்யக்கூடாது, சரியா என்றாள். சரிமா என்றாள் ஏதோ புரிந்தது போல். கொஞ்ச நேரத்தில் அவள் உறக்கம் வராமல் புரண்டு கொண்டிருக்கையில் சர்வேஸ் மேல்பரத்தில் இருந்து எழுந்து வந்து, அம்மா, அந்த அங்கள் அந்த ஆண்டியோட சாரி விலை இருக்குல்ல, அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா. நான் வேணும்னா அவங்க மேல இந்த சாலை போட்டு விடட்டுமா என்று சத்தமில்லாமல் மெல்ல கேட்டான். வெரி குட், போ, முதல்ல அதை செய். அப்போதாவது இது மாதிரி அறிவில்லாம வளர்ந்த சில ஜென்மங்கள் திருந்துதானு பார்க்கலாம் என்று தன் மகனை பெருமையோடு பார்த்தாள். அவன் மிகவும் அழகாக அவன் கொண்டு வந்திருந்த ஷாலை அந்த பெண் மீது போர்த்தி விட்டான். சர்வேசு அப்படி செய்த அடுத்த நொடி அந்த எதிர் இருக்கைக்காரன் முகத்தில் செருப்பால் அடித்தது போல் இருந்திருக்கும் போல பட்டென்று வேறு பக்கம் திரும்பிக் கொண்டான்.
யாமினிக்கு முதன்முறையாக ஒற்றை தாயாய் தான் எதை சாதித்து விட்டதைப் போல் பெருமையாக இருந்தது. உங்களுக்கும் தானே? இந்த சிறுகதையில் யாமினி தன் குழந்தைக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தை அழகாக சொல்லிக் கொடுத்திருக்கின்றாள். தன் மகனுக்கு நீ மற்ற பெண்களிடம் அவர்களின் கண்களை பார்த்துதான் பேச வேண்டும் என்று ஒரு அழகான அறிவுரையும் கூறி அவளை அழகாக வளர்க்கப் போகிறாள். இதே போன்று ஒவ்வொரு பெண்களும் சிறு வயது முதலே தன் குழந்தைகளிடம் நல்ல அறிவுரைகளை சொல்லி வளர்க்க வேண்டும். அப்போதுதான் நம் நாடும் நல்ல முன்னேற்றம் அடையும். இன்றைய சிறுகதை பற்றி கருத்துக்களை தாங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.